யாழில் இருந்து சென்ற பஸ்ஸில் பல்கலைக்கழக தமிழ் மாணவிகளுடன் மோசமாக நடந்த சிங்களவர். யாழ் நல்லூரில் சாகும் வரை உண்ணாவிரதமா? வைத்தியர் அர்ச்சுனா வெளியிட்ட பதிவு. மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய விமானங்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்க கிடைத்த அரிய வாய்ப்பு, வைத்தியர் அர்ச்சுனா நெகிழ்ச்சி. ஐயாயிரம் கோடி ரூபாய் திருமண செலவை ஒரே வாரத்தில் ஈடு செய்த இந்திய கோடீஸ்வரர். புலிகளை பெருமையாக பேசி ஆலோசனை வழங்கிய அமைச்சர். மாமனாரை அடித்துக் கொன்ற மருமகன் தலைமறைவு, அதிகாலை சம்பவம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். கடந்த பதினாறாம் திகதி யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றில் பயணித்த இரண்டு பல்கலைக்கழக தமிழ் மாணவிகளிடம் மோசமாக நடந்த நபர் தொடர்பான காணொலிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரவு பயணத்தின் போது தனது விரல்களை ஆசனங்களுக்கு அருகில் கொணர்ந்து குறித்த பல்கலைக்கழக மாணவிகளுடன் மோசமாக நடந்து கொண்டுள்ளார். இடையில் குறித்த மாணவிகள் எழுந்து அவரை எச்சரித்த போதும் ஏனையவர்களுக்கு கூறிய போதும் நடத்துனர் உட்பட்ட பேருந்தில் பயணித்த எவரும் எந்த சம்பவம் தொடர்பில் கரிசனை கொள்ளவில்லை என குறித்த மாணவிகள் கவலை தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் தென்னிலங்கை பகுதியைச் சேர்ந்த சிங்கள மொழி பேசுபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் தொடர்ச்சியாக இவ்வாறான குற்றச் செயல்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்னாள் பொறுப்பதிகாரி ராமநாதர் அர்ச்சுனா உண்ணாவிரதம் இருக்க ஆயத்தமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி எதிர்வரும் வியாழக்கிழமை நல்லூரில் திலீபனின் இடத்திலிருந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க ஆயத்தமாகியுள்ளார் என அவரது முகநூல் நேரலையில் இருந்து வெளியிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் புதன்கிழமை சில தீர்வுகள் கிடைக்காவிட்டால் நல்லூரில் பொதுமக்களுடன் சந்திப்பேன் என கூறியுள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் தொடர்பில் புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தென்னிலங்கை ஊடகவியலாளர் ஒருவர் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படையை மேற்கோள் காட்டி பெறப்பட்ட அறிக்கைக்கு அமைய இந்த விடயம் பெறப்பட்டுள்ளது. அந்த வகையில் தனது பதினொரு வருட பதவிக்கால பகுதியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு உள்நாட்டு விமான சேவைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக அதிகளவான விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை முதலில் இலங்கை விமானப்படை வழங்க மறுத்துள்ள நிலையில் தகவல் அறியும் ஆணையத்திடம் முறையிட்டதை தொடர்ந்து விமானப்படைக்கு வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய ஆணையம் தொடர்புடைய தரவுகளை வெளிப்படுத்தியுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அதே வருடம் எட்டு விமானங்களுக்கு விமானப்படையின் உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிகூடிய எண்ணிக்கையான நூற்றி நாற்பத்தி எட்டு விமானங்களும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்னர் பத்து விமானங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்க தனக்கு வாய்ப்பு கிடைத்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தை என் வாழ்நாளில் மறக்க முடியாது எனவும் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பழைய காயங்களை மீள தொடாதீர்கள், அதில் ரத்தம் நிரம்பி இருக்கின்றது, அவ்வாறு தொட்டால் அதிலிருந்து ரத்தம் தான் பெருக்கெடுக்கும். இலங்கைக்குள் இந்த நிலை தொடருமானால் நாம் எவ்வளவு ஆண்டுகள் சென்றாலும் எமது நாட்டை முன்னேற்ற நிலைக்கு கொண்டு செல்ல முடியாது. இதேவேளை எனக்கு போராட்ட தமிழீழ வரலாறு பற்றிய பரந்தளவான அறிவு இல்லாவிட்டாலும் போராட்ட கால நிகழ்வுகள் பற்றியும் அவர்களது வலியும் எனக்கு புரியும் என்று குறிப்பிட்டுள்ளார். பணக்காரர்களாக இருப்பவர்கள் கூட திருமணம் நடந்த பின்னர் பிச்சைக்காரர்களாக மாறும் செய்திகளை அதிகமாக அறிந்திருக்கின்றோம். ஆனால் ஐயாயிரம் கோடி ரூபாய் திருமணம் செலவு ஒரு பொருட்டே அல்ல என்பதை காட்டும் செய்தியாக இது அமைந்துள்ளது. இந்தியாவின் முதல் தர பணக்காரரான முகேஷ் அம்பானி தனது மகன் ஆனந்த் அம்பானிக்கு கடந்த வாரம் திருமணம் செய்து வைத்த நிலையில் அதற்கான செலவிட்ட பணத்தை காட்டிலும் ஐந்து மடங்கான பணத்தை சம்பாதித்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தலைமுறையில் இளைய மகன் என்பதால் அம்பானி குடும்பம் ஆனந்தின் திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்தியிருந்தது. இதற்காக ஐயாயிரம் கோடி ரூபாயை அம்பானி செலவிட்டிருந்தார். இது இலங்கையின் இன்றைய மதிப்பில் பத்தாயிரம் கோடி ரூபாயாகும். இது அம்பானியின் மொத்த சொத்து விகிதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீதம் மாத்திரமேயாகும். இன்றைய நிலவரப்படி முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு நூற்றி இருபத்தி ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாயாகும். இலங்கை மதிப்பில் முப்பத்தாறு லட்சம் கோடி ரூபாயாகும். இந்த நிலையில் அண்மையில் வெளியான தகவலின் அடிப்படையில் முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பில் கடந்த இரண்டு வாரத்தில் சுமார் இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் சேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஐந்தாம் திகதியன்று முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலர்களாக இருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அது நூற்றி இருபத்தி ஒரு பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. இதன்படி அவர் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி ரூபாயை இந்த காலத்திற்குள் சம்பாதித்துள்ளார். விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்பாக இருந்த போதிலும் முப்பது வருட கால யுத்தத்தின் போது பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் அனுமதிக்கவில்லை. ஆனாலும் யுத்த சூழலில் இருந்த ஆசிரியர்கள் பதுங்கு குழிக்குள் அமர்ந்து பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கினார்கள். இன்றைய தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலன்களுக்காக பத்தாயிரம் பாடசாலைகளை மூடுவது வீரமாக கருதுகின்றனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்க தெரிவித்துள்ளார். மருமகனின் தாக்குதலினால் மரணமடைந்த மாமனாரின் சடலம் கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சாய்மருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வெளிவேரியன் கிராமத்தில் பிரிவு ஒன்பதில் இன்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் ரிஸ்வி முகமது அன்சார் தலைமறைவாகியுள்ளார். திருமணமான தனது மகளை விவாகரத்து செய்ய தயாரான மருமகனுடன் ஏற்பட்ட முரண்பாடே கொலையில் முடிவடைந்துள்ளதாக அடிப்படை விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது.
அடிக்கடி இவ்விடயத்தினால் தனது மாமாவுடன் தகராறு செய்து வந்த மருமகன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்பதுடன் சாய்மருது போலீஸ் நிலையத்தில் இருவேறு குற்றச்சாட்டிற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சர் வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் அம்பாறையிலிருந்து வரவழைக்கப்பட்ட தடவியல் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் இச்சம்பவத்தில் தாக்குதலுக்குள்ளாகி மரணமடைந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய மீரசாயிப் சின்னராசா என்பவரின் சடலம் தற்போது கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.